எப்போவுமே ஒரே மாதிரி சட்னி செய்யாமல் இது போல் ஒரு நாள் இந்த வேர்க்கடலை வச்சு சட்னி செஞ்சு பாருங்கள். பொதுவாக நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற கடைகளில் கிடைக்கிற அதே சட்னி அதே டேஸ்ட்டோட சூப்பராக செய்யலாங்க. டேஸ்ட்டு மறக்கவே மறக்காது. இந்த சட்னி செஞ்சோன்னா எத்தனை இட்லி சாப்பிட்றோன்னு கணக்கே தெரியாது. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு முதல்ல ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வேர்க்கடலை ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலை வறுக்காத வேர்க்கடலை எதுவாக இருந்தாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். தோலோடு எடுத்துக்கோங்க. வறுத்ததாக இருந்தாலும் கொஞ்சம் போல் வறுத்துட்டா தான் இந்த சட்னிக்கு நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையுமே நல்லா வறுத்துடுறேன். ஒரு மூணு நிமிஷம் வறுத்தா போதும். இது நான் வந்து ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை சேர்க்குறனால மூணே நிமிஷம் தான் ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்றேங்க. இப்போ நம்ம பச்சை வேர்க்கடலை எடுத்தோம்னா அதுக்கு நாம் அஞ்சு நிமிஷம் டைம் கொடுக்கணும் நல்லா வறுபடுறதுக்கு. இப்போ இந்த வேர்க்கடலை நல்லா வறுபட்டுருச்சுங்க. இதை நான் ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு ஆற வச்சுக்கிறேன். இதை நல்லா ஆறணுங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா எடுத்து நம்ம தோலெல்லாம் நீக்க போகிறோம். இது போல் ரெண்டு கையிலையும் நல்லா இப்படி தேய்ச்சி கொடுத்தோன்னா தோலெல்லாம் நீங்கிரும். நல்லா இது போல் பிணைஞ்சு பிணைஞ்சு விடுங்க. தோல்லாம் வந்து தனித்தனியாக வந்துடும். கொஞ்சம் கொஞ்சம் தோல் வந்து இருந்துச்சுன்னா பரவாயில்ல. இதெல்லாம் நம்ம தேய்ச்சி விட்டுட்டு ஊதி விட்டாலே போதுங்க, அந்த தோல்லாம் நல்லா பறந்துடும். இப்போ நம்ம சட்னி செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிக்கலாம். அதே கடாயில் எண்ணெய் வந்து அஞ்சு ஸ்பூன் இருக்கும், அந்தளவுக்கு சேர்த்துருக்கேங்க. அதில் ஒரு வெங்காயம் இது போல் குட்டியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு நம்ம தேங்காயெலாம் சேர்க்க போகிறதில்ல, வெங்காயம் தான் சேர்க்குறோம். வெங்காயம் கொஞ்சம் போல் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும் அப்படிலாம் இல்லை. இது போல் கொஞ்சமாக வதங்கினதுக்கு அப்புறமா பன்னெண்டுலேருந்து பதிமூணு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு தான் மிளகாயோட அளவு சேர்த்துக்கணும். ரொம்ப காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் பதினஞ்சு காஞ்ச மிளகாய் கூட எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி மீடியமான காரம் தான் சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா வதக்கிடலாம். வேர்க்கடலையில் முட்டையில் இருக்கிற அதே ப்ரோட்டீன் வந்து நமக்கு கிடைக்குது. கண்டிப்பாக வேர்க்கடலை சட்னி மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். இப்போது இந்த டைமில் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கிடலாங்க. இந்த பொருளை வதங்கினதுக்கு அப்புறமா இதை நல்லா நம்ம ஆற வச்சுட்டு நம்ம வேர்க்கடலை சேர்த்து அரைச்சிக்கலாம். இது இப்போ ஆறட்டும். நம்ம இப்போ தோல் நீக்கின இந்த வேர்க்கடலையை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாங்க. இது கூடவே நம்ம வெங்காயம், காஞ்ச மிளகாய், புளிலாம் சேர்த்து வதக்கணும்ல, அதையும் இப்போ அந்த டைமில் சேர்த்துக்கலாம். எல்லா பொருளையும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான கல்லுப்பும் சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு சேர்த்துட்டு நம்ம இதை நைஸாக அரைக்க போகிறோங்க. நல்லா நைஸாக அரைச்சிடணும். முதல்ல தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஃபைன் பேஸ்ட்டாக வந்துருச்சுல்ல அது வேர்க்கடலை சட்னி.
இது போல் நல்லா நைஸாக அரைச்சிருங்க. அப்போ தான் இந்த டே சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதுக்கு ஒரு அருமையான தாளிப்பு கொடுத்துடலாம். இதுக்கு வந்து ஒரு சின்ன பேன் எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு உளுந்தும் சேர்த்துக்கோங்க. இது பொரிஞ்சதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். சீரகம் சேர்க்கும் போது ரொம்ப வாசனையாக இருக்கும். இது நல்லா பொரியட்டும். இது பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட கருவேப்பிலையும் ரெண்டு காஞ்ச மிளகாயும் கிள்ளி சேர்த்துருக்கேங்க. இதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் போல் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் நல்லா வாசனையாகவும் இருக்கும், வாய்வு தன்மையும் வந்து அது நீக்கிறோம். நல்லா பெருங்காயம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, அட்டகாசமான வேர்க்கடலை சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான வேர்க்கடலை சட்னி மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ இந்த சேனலில் இருக்க மற்ற வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். பாய், thank you.